அவரை பார்த்து சொல்லுங்க, என்னவரே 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 என்னுடையவரே. சொல்லுவீங்களா? என்னவரே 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 என்னுடையவரே. அழகா ரொமான்டிக்கா அவரை பார்த்து ஆசையோடு அன்போடு, உங்க வாயின் முத்தங்களா என்னை முத்தமிடுபவரே. சொல்லுங்க, உங்க வாயின் முத்தங்களால் என்னை முத்தமிடுபவரே, திராட்சை ரசத்திலும் இன்பமான நேசம் என் மேலுடையவரே, திராட்சை ரசத்திலும் இன்பமான நேசம் என் மேலுடையவரே. என்னவரே என் ஆத்மநேசரே, என்னவரே நீர் என் மனவாளரே, என்னவரே என் ஆத்மநேசரே, என்னவரே நீர் என் மணவாளரே, என்னை பிரியமே என் ரூபவதியே என்று அழைப்பவரே. என்னவரே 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 என்னுடையவரே. சொல்லுங்களேன், என்னவரே. Thank you Jesus. ஓ என்னவரே சொல்லுவீங்களா? என்னவரே என்னவரே. கைகளை உயர்த்தி என்னுடையவரே இப்படி சொல்லுவீங்களா? எந்த தாயின் கருவிலே என்னை தெரிந்து கொண்டவரே, எந்த தாயின் கருவிலே என்னை தெரிந்து கொண்டவரே, வீணன் என்று பலர் தள்ளின போது என்னை வனைந்தெடுத்தவரே, வீணன் என்று பலர் தள்ளின போது என்னை வனைந்தெடுத்தவரே. என்னவரே என் ஆத்மநேசரே, என்னவரே நீர் என் மணவாளரே, என்னவரே என் ஆத்மநேசரே, என்னவரே நீர் என் மணவாளரே, என்னை பிரியமே என் ரூபவதியே என்று அழைப்பவரே. சொல்லுங்க, என்னை பிரியமே என் ரூபவதியே. சிரிச்ச முகத்தோடு என்னவரே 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 என்னுடையவரே, என்னவரே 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 என் உங்களை வீணன் என்று இந்த உலகம் தள்ளினால் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை உருவாக்குகிறேன். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு நல்ல தாய் நல்ல தகப்பனுக்கு அழகு என்ன தெரியுமா? அவர்கள் பிள்ளைகளை என்ன அவங்களுக்கு தெரியும், என் பிள்ளை தப்பு தான் செய்யறான்ட்டு, ஆனாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அவன் கத்துக்கிட்டு இருக்கிறான், அவன் குழந்தை, கிட்டத்தட்ட காலேஜ் போறவரைக்கும் சொல்லிட்டு இருப்பாங்க என்னன்ட்டு, அவன் குழந்தை. என்னன்னா ஒரு தாயினால ஒரு பிள்ளையை விட்டு கொடுக்க முடியவே முடியாது. ஏனென்றால் அது தன்னுடைய பிள்ளை. ஆமென். ஒரு மாம்சத்துல ஒரு தாயே நம்மை அவ்வளவு நேசிக்க முடியும்னா, தாயினும் மேலான ஒருவர் இருக்கிறார். அவர் நம் மீது ஒரு பாசம் வைத்தார்னா இந்த உலகம் தண்ணினாலும் வீணன் என்று தள்ளினாலும் அவர் மண்ணாய் பார்த்தாலும் கையில் எடுத்து அவர் வனைந்து எடுத்து ஒரு அழகான பாத்திரமாய் நம்மை உருவாக்குகிறவராய் அவர் இருக்கிறார். சொல்லுங்க பார்க்கலாம். வீணன் என்று பலர் தள்ளின போது என்னை வனைந்தெடுத்தவரே. சொல்லுங்களேன். வீணன் என்று பலர் தள்ளின போது என்னை வனைந்தெடுத்தவர். அதனாலதான் என்னவரே என் ஆத்மநேசரே, என்னவரே நீர் என் மணவாளரே, என்னை பிரியமே என் ரூபவதியே என்று அழைப்பவரே. சொல்லுங்க, என்னை பிரியமே என் ரூபவதியே என்று அழைப்பவரே. உடைந்த பாத்திரம் நான், அது உமக்கே தெரியும். தேவன் பயன்படுத்துகிறீர், இது யாருக்கு புரியும்? உதவாது என்னில் நீர் உறவானி, நீங்க இல்லாம என் உலகம் விடியாதே. உதவாத என்னில் நீர் உறவானி. சொல்லுங்க, நீங்க இல்லாம என் பொழுது. மோசே சொல்றாரு என்ன தெரியுமா? இந்த இடத்துல இருந்து நான் கடந்து செல்லும் போது நீங்க என் கூட வராட்டி நான் இங்கிருந்து போக மாட்டேன். இப்ப நாம சொல்ல போறோம், உங்க சமூகம். ஆண்டவர் சொல்றாரு, என் தூதனை அனுப்புறேன்யா, போயிட்டு வா. நான் வந்தா பாதி வழியில முடிச்சு விட்டுருவேன் உங்களை. என் தூதன் அனுப்புறேன், போயிட்டு வா. மோசே சொல்றாரு, நோ நோ நோ, நீர் வந்தால் ஒழிய, நீங்க வந்தா தான் இந்த இடத்தை விட்டுட்டு நான் போவேன். நம்ம சொல்லுங்க பார்க்கலாம். உங்க சமூகம், உங்க பிரசன்னம், உங்க ஆசீர்வாதம், உங்களுடைய அற்புதம் இன்றைக்கு என் வாழ்க்கையில நடக்காவிட்டால் இந்த இடத்தை விட்டு நான் போக மாட்டேன்னு சொல்றவங்க மாத்திரம் கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி, இந்த உலகம் உங்களை எப்படி பார்த்தாலும் என் ஆண்டவர் சொல்றார், நான் உன் இருதயத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. நம்மளை சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. அவர் பெரிய தேவன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் தேவன் நல்லவர். சொல்லுங்க, என் தேவன் பெரியவர், என் தேவன் சிறந்தவர்.